இவ்வாட்டத்தை தொடர்ந்து தந்தை பெரியார் இந்திரா நகர் மணி நினைவு தாண்டாம்பாளையம்.
நாயை காணோம், போயிடுச்சா? Labour talk. வருவானா?
இவ்வாட்டத்தை தொடர்ந்து தந்தை பெரியார் இந்திரா நகர் மணி நினைவு தாண்டாம்பாளையம். Modakurichi 5 Erode 1. Favour of Modakurichi.
டாம் அண்ட் ஜெர்ரி கூட இந்த காம்பினேஷன் தெரியாதுங்க. இந்த ரெண்டு டாம் அண்ட் ஜெர்ரி தெரியல. சரி, மூலக்காரன் டாம் வந்து அவுட்டா பாயிண்டாக இருக்குது. 4 பாயிண்ட்.
Modakurichi 10, Erode 1. இவ்வாட்டத்தை தொடர்ந்து தந்தை பெரியார் இந்திரா நகர் மணி நினைவு தாண்டாம்பாளையம். அதனைத் தொடர்ந்து VBKC Thalavaippettai SA sports Elamadai. அதனைத் தொடர்ந்து SKC Savadipalayam life line Anthiyur.
இன்னொரு டீம் தான் இருக்குது, கூப்பிட்டு வரேன்னு சொல்கிறேன்.
தம்பி தம்பி இங்க கோழி கூட ஆயிடுச்சு. மார்க்கெட்டுக்கு போற வண்டியெல்லாம் வரு, ரோட்ல படுத்துருக்காங்க தம்பி. உள்ள எத்தனை இடம் கிடக்குது, இவ்வளவு பெரிய கிரௌண்டு கிடக்குது, உள்ள படுத்து எத்தனை பேர் படுக்கலாம்? உள்ள அதுக்கு சுத்தம் பண்ணி வச்சுக்கிறாங்க. ரோட்ல படுக்காதீங்கப்பா, வண்டி வாகனம் போவோம். காலையில உழவர் சந்தைக்கு போற வண்டியில போவோம். அப்புறம் தம்பி ரோட்ல படுத்துக்கிற உள்ள வந்து போடுங்க.
Modakurichi 12, Erode 1. இவ்வாட்டத்தை தொடர்ந்து தந்தை பெரியார் இந்திரா நகர் மணி நினைவு தாண்டாம்பாளையம். அதனைத் தொடர்ந்து VBKC Thalavapettai SA sports Elamadai. அதனைத் தொடர்ந்து SKC Savadipalayam life line Anthiyur. அதனைத் தொடர்ந்து சேரன் EBB நகர் BKN Nasanur.
எப்பட்றா பண்ண முடியும்? 10 வாங்கிட்டு இப்போ இந்த பக்கம் எவனும் அவுட்டே ஆகலடா. இல்லப்பா, 20 ரூபாடா.
போறா.
ஏய் சார்ஜ் அடுத்து நான் வெயிட்டிங், கம்முன்னு இரு.
10 நிமிஷம்
20 ரூபாடா.
எவ்வளோ இருக்கு?
தந்தை பெரியார் இந்திரா நகர் மணி நினைவு தாண்டாம்பாளையம்னா கிரவுண்டு பக்கத்தில் வந்துருங்கண்ணா. அதனைத் தொடர்ந்து சூர்யா நினைவு VBKC Thalavapettai SA sports Elamadai.
10 நிமிஷம்.
அதனைத் தொடர்ந்து SKC Savadipalayam life line Anthiyur.
46.
அதனைத் தொடர்ந்து சேரன் EBB நகர் BKN Nasanur.
10 நிமிஷம். 3:36. 46 கழட்டிடு. 46.
சார் 50 கழட்டிடுங்க. இல்லை 3 மணிக்கு கழட்டிடுங்க.
மரம்.
3 மணிக்கா? 3 மணி ஆச்சு.
3 மணினே கழட்டிடு. 4 மணிக்கு.
மரம்.
20 ரூபாப்பா.
சரிப்பா சரிப்பா, ஓகேப்பா. சரி 10 நிமிஷம். சரி இன்டர்வலுக்கு வந்து மாற்றி விட்றேன்ப்பா.
கண்ணு சிங்காரவேலன் வெயிட் போட்டாச்சா?
பரவாயில்ல.
சிங்காரவேலன் திருப்பூர்.
ஏன்னா டீ
டீயே.
ஆ
என்ன போண்டா 500 போண்டா 5 ரூபாய்க்கு விற்கிறாங்க.
கண்ணு சிங்காரவேலன் திருப்பூர் வெயிட் போட்டீங்களா?
ஆமா, அது என்ன 1000 ரூபாய் வெயிட் பண்ணான்னு நீங்க என்ன எழுதுறீங்களா?
சிரமமே. அதெல்லாம் பையன் வரச்சாலும் ஓடு ஓடுன்னு ஓடிட்டு சிக்ஸ் பேக் வச்சுக்கிட்டு ஒரு சிக்ஸ் ஓடிட்டு இருக்குது.
யார்
வெயிட்டு குறைச்சிட்டானா பரவாயில்ல. காலையில் எலியில வந்துடுவேன்.
குருசாமி சிங்காரவேலன் வெயிட் போட்டாங்களா?
இவனுங்க மணி பேசாம
போட்டாங்க.
ஏ டிஸ்ட்ரிக்ட்லண்ணா
எப்போ இந்த வாரம்
Modakurichi 12, Erode 4. இவ்வாட்டத்தை தொடர்ந்து தந்தை பெரியார் இந்திரா நகர் மணி நினைவு தாண்டாம்பாளையம்.
செகண்டா ஃபர்ஸ்ட் இவனுங்க.
போனோம்.
செகண்ட் தான். ஃபைனல் யார் விளாட்றாங்கன்னு தெரியலையே. நான் போகல அந்த மேட்ச். 19 தான்.
தந்தை பெரியார் இந்திரா நகர் மணி நினைவு தாண்டாம்பாளையம். அண்ணா கிரவுண்டு பக்கத்தில் வந்துருங்கண்ணா.
இதோட 3 வருஷம் சீனியர் வின்னு தொடர்ந்து.
சீனியரா இல்லைண்ணா, அதான் போன வருஷம் காஞ்சி கோயில் இல்லை,
ஏ ஆமா, நாங்க இருக்கும்போது 2 வருஷம் வாங்கிட்டோம் நம்ம தான்.
போன வருஷம் காஞ்சி கோயில் ஜெயிச்சிட்டானுங்களா?
இவ்வாட்டத்தை தொடர்ந்து தந்தை பெரியார் இந்திரா நகர் மணி நினைவு தாண்டாம்பாளையம். அதனைத் தொடர்ந்து VBKC Thalavapettai SA sports Elamadai. அதனைத் தொடர்ந்து SKC Savadipalayam life line Anthiyur. அதனைத் தொடர்ந்து சேரன் EPB நகர் BKN Nasinur. அதனைத் தொடர்ந்து KFK Karungalpalayam MNKC Koolikarapalayam. Kongu college Karur Ravi brothers Eenjiram.
SRM sports fever live 3 தான்
நைட்டு நடக்கலையே ட்ரிப்பு, காலையில் நடத்துவானுங்களாட்டு.
ஸ்போர்ட்ஸ் ஃபீவர் 3 லைவ் தான் போட்டிருக்கிறேன்.
ஆ SRM தான் ஓடிட்டு இருந்துச்சு மீதியெல்லாம்.
SRM 10 தான் போட்டிருக்கிறேன்.
அவ்வளோதான், நீ லீக் ஆட்டிருக்கு நாளைக்கு காலையில்.
டேய் காலையில இருந்து போட்டுருக்குறான்டா அவன். நான் காலையிலயே மத்தியானமா பார்த்தேன், அப்பதான் லைவ் ஓட ஆரம்பிச்சேன்.
ஆ அங்கே நான் போயிட்டு தான் வந்தேன். தாராபுரம் போயிட்டு லட்சகரம் கூட
நம்ம ஊர் டீம் எல்லா டீமும் அங்கதான் இருக்க மாட்டேங்குது. கேஎன்கே, ஏஎம்பிகே, விஎல். நீங்க எங்க படிக்கிறீங்க?
SRM college
நீங்களா நீ
கூப்பிட்டாங்க, போயிட்டு வந்துட்டோம், அவ்வளோதான். சொல்லிட்டு.
ஈரோடு ஆச்சு போடு.
ஆ அங்கே ஈரோடு.
வாங்கி ஓட்டிடா இந்த பக்கம். வாங்கி ஓட்டியா போ.
ஈரோடு.